உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சப்தமஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குருவின் சுபலத்தினால் இம்மாதம் முழுவதும் தேவையான அளவிற்கு பண வசதி இருக்கும். உடல் நலனும் திருப்திகரமாக உள்ளது. ஆடி பதினைந்தாம் தேதி வரை சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு அவரால் நன்மை எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடும் என்பதை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவின் நிலை எடுத்து காட்டுகிறது. விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தால் நல்ல வரன் அமையும். சிலருக்கு புத்திர பாக்கியம் அமையும். அர்த்தாஷ்டகத்தில் வக்கரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அவ்வப்பொழுது உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணமும் ஏற்படும். வீண் செலவுகளில் பண விரயமாகும் என்பதை லாபஸ்தானத்தில் அமைந்துள்ள கேதுவின் நிலை குறிப்பிடுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் அதிகமாக இருக்கும். உத்தியோகம் அல்லது வர்த்தகம் காரணமாக பிள்ளை அல்லது பெண் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகம். அர்த்தாஷ்டக ராசியில் வக்கரகதியில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு கடினமாக இருக்கும். மேலதிகாரிகளின் அளவிற்கு மீறிய கண்டிப்பு பணிகளில் வெறுப்பையும் விரக்தியையும் ஏற்படுத்தும். கூடிய வரையில் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்துக் கொள்வது அவர் நல்லது. ஏனெனில் தவறான அவசர முடிவுகளை எடுத்து விடுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. தொழில் வியாபாரம். வர்த்தகத்துறையினருக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி, ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. ஆடி பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் மாறிவிடுவதால் வியாபாரத்தில் பல திடீர் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும். வியாபாரத்தை கவனிக்க இயலாமல் மன அமைதி பாதிக்கப்படும். சந்தை நிலவரமும் திடீரென்று அனுகூலமில்லாமல் மாறும். லாபமும் பாதிக்கப்படும். கலைத்துறையினர். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை கிரகநிலைகள் சாதகமாக இல்லை, சாதகமாக உள்ளது. அதன் பிறகு அந்த அளவிற்கு கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. வருமானமும் பாதிக்கப்படும். பழைய கடன்களும் தொல்லை தரும். பரிகாரம் அவசியம். அரசியல் துறையினர். முதல் இரண்டு வாரங்கள் வரை ஓரளவு முன்னேற்றம் காண முடியும். கட்சியில் ஆதரவு பெருகும். மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை அதிகரிக்கும். இருப்பினும் மூன்றாம் வாரத்திலிருந்து கட்சியில் எதிர்ப்பு உருவாகும். உங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து கட்சியில் சிலர் நடந்து கொள்வார்கள். பொறுமையும் நிதானமும் அவசியம். மாணவ மாணவியர். மாணவர்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட உள்ளன. பாடங்களில் மனம் தீவிரமாக படியும். நற்குணங்கள் அமைந்த மாணவர்களின் சேர்க்கை ஏற்படும். தேர்வுகளில் சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு சாதகமாக புதனும் மற்ற கிரகங்களும் சஞ்சரிக்கின்றனர். விவசாயத்துறையினர்.
செவ்வாய், ராகு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் விவசாயத்துறையுடன் சம்பந்தப்பட்டவை. இந்த மூவரும் இம்மாதம் முழுவதும் அனுகூலமற்ற நிலைகளில் வலம் வருவதால் விவசாயத்துறையினருக்கு அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. கடைசி இரண்டு வாரங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அதிக வெயிலினால் பயிர்கள் சேதமடையக்கூடும். நிதி நிறுவனங்களும் தக்க நிறு தக்க தருணத்தில் உதவும். பெண்மணிகள், மாதம் முழுவதும் குரு பகவான் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பல நன்மைகளை உங்களுக்கு வழங்கவிருக்கிறார். உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஏற்றது. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி பதினைந்து பின்னிரவு முதல் பதினெட்டு காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.